அகரமோட ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஆஃப் ட்ராவலோட ஷோ இந்த வீக்கெண்ட் வந்து ட்ரெண்ட் ஆச்சு சோசியல் மீடியாவில். அதில் குறிப்பாக ஒருத்தங்க அவங்களுடைய ஸ்டோரியை பேசினது வந்து பரவலாக எல்லாராலும் பகிரப்பட்டு வைரலாச்சு.
எங்க அம்மா அப்பாவுக்கு வந்து எனக்கு ஒரே ஒரு கனவு மட்டும்தான். எங்க அம்மா அப்பா வந்து நிம்மதியா தூங்க வந்து நாலு ரூஃப் இருக்க மாதிரி ஒரு வீடு வேணும்ன்றது தான் என் லட்சியமா இருந்துச்சு. பத்து வருஷம் ஆச்சு. அந்த பத்து வருஷம் கழிச்சு எனக்கு அகரம் கொடுத்த கல்வியால திரும்ப என் வீட்டை நான் மீட்டெடுத்தேன். ஆனா எல்லாமே நான் லீகலா பண்ணேன். எல்லாரும் சொல்லுவாங்க, ஏன் பொம்பளை பிள்ளைய படிக்க வைக்கிறேன், ஏன் பொம்பளை பிள்ளைய படிக்க வைக்கிறேன். இப்பயும் சொல்லுவாங்களான்னு எனக்கு தெரியல. ஆனா சொல்றவங்களுக்குலாம் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், பொம்பளை பிள்ளை படிக்கட்டும்.
என்னோட சொந்த ஊர் வந்து கடலூர். அதுலேருந்து பண்ருட்டி பக்கத்தில் பட்டாமக்குன்னு ஒரு ஊர் இருக்குது.
ஆ
அதுலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் உள்ளே போனால் அகரம்னு ஒரு சின்ன கிராமம். எங்கள் ஊர் பேரும் ஆக்சுவலாக அகரம் தான். மூணு டு நாலு கிலோமீட்டரில் ஒரு எங்கள் ஊர் இருக்குது. ஸோ அங்கே தான் நாங்கள் இருந்தோம். எங்கள் ஊரில் வந்துட்டு எங்கள் வீடு தான் நான் அங்கே சொன்ன மாதிரி தான். எங்கள் ஊர் வந்துட்டு எங்கள் ஊரில் லாஸ்ட்டு வீடு மாதிரி தான் இருக்கும், கடைசியாக இருக்கும். அங்கே மரம் செடி கொடி எல்லாம் இருக்கும், காடு மாதிரி தான் இருக்கும். அதுக்கு நடுவில் தான் எங்கள் வீடு. மண் சுவர், அப்புறம் கூரை, மழை பெஞ்சா பயங்கரமாக ஒழுகும். நிறையெல்லாம் நிறைய வாட்டி எங்கள் வீட்டில் நான் பாம்புலாம் பார்த்துருக்கேன். நாங்கள் தூங்கும் போதெல்லாம் பாம்புலாம் வந்துட்டு போகும். ப்ளஸ் வந்துட்டு எங்கள் வீட்டுக்கு என்ன சொல்கிறது, எலக்ட்ரிசிட்டியே இருந்ததில்லை. ஸோ இப்படி தான் எங்கள் வீடு இருந்துச்சு. ஆனால் அந்த வயசில் எனக்கு தெரியாது வந்துட்டு இது இப்படி தான் எல்லார் வீடும் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஏன்னா அது கிராமன்றதுனால பெரும்பாலான வீடு அப்படி தான் இருக்கும்.
அப்பா அம்மா என்ன பண்ணாங்க? என்ன பண்ணுறாங்க?
அப்பா வந்துட்டு இந்த போர் செட்லாம் போடுவாங்கல்ல, கவர்மெண்ட் கான்ட்ராக்டில் போர் செட் போடுவாங்கல்ல, அதில் பாபுன்னு ஒருத்தவங்களுக்கு வந்து கீழே அப்பா வேலை பார்த்துட்டு இருப்பார்.
ஆமாம்.
அந்த வெயில்லலாம் வந்து அந்த ராடெல்லாம் எடுப்பாங்கல்ல, அந்த வேலை தான் அப்பா பார்த்துக்கிட்டு இருந்தார். எனக்கு நினைவு தெரிஞ்சதுலேருந்து தான் சின்ன வயசில் வந்துட்டு அம்மாவும் அப்பாவும் கரும்பு, அங்கே ஊர்லலாம் அதானே இருக்கும், கரும்பு கட்டை அப்பா வெட்ட போவார், அம்மா கத்தை கட்ட போவாங்க.
ம்.
ப்ளஸ் வந்து அம்மா இந்த களை களை எடுக்கிறது இந்த மாதிரி வேலைக்கெல்லாம் அம்மா போவாங்க.
ஸோ உங்கள் கூட பிறந்தவங்க எத்தனை பேர்?
எனக்கு ஒரு அக்கா, அவங்க பேர் சௌமியா.
உங்கள் ஸ்கூல்லாம் எங்கே படிச்சீங்க?
ஊருன்றதுனால எலிமெண்ட்ரி ஸ்கூல் வந்துட்டு எலிமெண்ட்ரி ஸ்கூல் மட்டும்தான் இருக்கும். அதுவுமே வந்து நான் பக்கத்து ஊரில் போய் படித்தேன்.
ஆ
எழுமேடு அப்படின்ற ஊரில் தான் படித்தேன். அங்கே வந்துட்டு எனக்கு கிட்டத்தட்ட அங்கே ஒரு கிலோமீட்டர் தூரம் இருக்கும். அது நான் அக்காலாம் அப்படியே நடந்து போய் தான் படித்தோம். ஸோ அங்கே முடிச்சதுக்கப்புறம் ஹையர் செகண்டரி ஸ்கூல் வந்து நான் சொன்னல இப்போ பட்டாமக்கு அங்கே தான், அங்கேயும் நாங்கள் நடந்து போய் தான் படித்தோம்.
ஆ ஸோ எவ்வளோ ஸ்கோர் பண்ணீங்க டுவெல்த்தில்?
டுவெல்த்தில் வந்து ஒன் ஒன் டூ சிக்ஸ் எடுத்தேன்.
ஆனால் அப்போ உங்களுக்கு ஆசை இருந்ததா, நம்ம இன்ஜினியரிங் படிக்கணும், மெடிக்கல் படிக்கணும், இந்த மாதிரி இல்லை இந்த படிப்பு படிக்கணும்?
எனக்கு அவ்வளோலாம் அதை பற்றி தெரியாது.
ஓகே.
நான் வந்து படிக்கணும் அப்படின்றது மட்டும் தான் என்னோட எய்மாக இருந்துச்சு. மார்க் ஷீட் வாங்க தான் போனோம். அந்த பிரிண்ட் அவுட் மாதிரி எடுத்துகிட்டு ஹெச்எம்லாம் பார்க்க ஸ்கூல் போயிருந்தோம். அப்போ வந்துட்டு அப்பா போயிட்டு ஹெச்எம் கிட்ட பேசி ஹெல்ப் பண்ண முடியுமான்ட்டு அப்பா பேசும்போது அவங்க அகரமோட நம்பர் கொடுத்தாங்க.
ம்.
ஸோ அதுக்கப்புறம் வந்து தான் அகரம்க்கு டயல் பண்ணதுக்கப்புறம் அகரம் சில ப்ரொசீஜர்ஸ்லாம் இருக்கும். லெட்டர் எழுதுங்க, மார்க் ஷீட் பைங்க, இதை வச்சு போஸ்ட் பண்ண சொன்னாங்க. ஸோ அதை நாங்கள் போஸ்ட் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம் அகரம் கிட்டேருந்து கால் வரும்ன்ட்டு. எங்கள் அம்மா தான் வந்துட்டு இன்னும் ஃபோன் வரலையா, இன்னும் ஃபோன் வரலையா, இன்னும் ஃபோன். அப்போலாம் பட்டன் செல் தானே, அப்போ தான் இன்னும் ஃபோன் வரலையா, இன்னும் ஃபோன் வரலையான்ட்டு அம்மா பார்த்துட்டு இப்போ பேசினாங்களா பண்ணாங்களா, அதெல்லாம் டெய்லிலாம் ஒரு நாளைக்கே நிறைய வாட்டி வரும்.
ஆமாம். டெய்லி. ஆ.
அது ரொம்ப வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்த காலெல்லாம் ரொம்ப ஒரு மாதிரி பதட்டமாக இருக்கும், ஆங்ஸைட்டியாக தான் இருக்கும் எல்லாருக்குமே. அது என்னை விட எங்கள் அம்மாவுக்கு அதிகம். அப்புறம் கால் வந்துட்டு அதுக்கப்புறம் போயிட்டு அகரம் தான் எல்லாமே பண்ணுச்சு. அதுக்கப்புறம் இன்ஜினியரிங்க்கெலாம் காசு கொடுத்து தானே அந்த கவுன்சிலிங்க்கு நம்ம அப்ளிகேஷன்லாம் வாங்கி போடுவோம்.
ஆ அப்ளிகேஷன் வாங்கணும். ஆமாம்
அந்த கவுன்சிலிங்க்கு ஃபைவ் தௌசண்ட்லாம் கட்டுவாங்கல்ல அண்ணா யூனிவர்சிட்டியில்.
ஆமாம் ஆமாம்.
அது ஆ அந்த அந்த காசு எல்லாமே எங்களுக்கு அகரம் கொடுக்கும்.
அப்ளிகேஷன் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட் இருக்கும். அது இல்லாமல் கவுன்சிலிங்கில். ஓ, ரைட் ஃப்ரம் அப்ளிகேஷன் ஃபீஸ்லேருந்து.
அதுலேருந்தே ஒன்ஸ் அலர்ட் ஆயிடுச்சுன்னா ஒன்ஸ் அதுவும் இல்லாமல் இப்போ நம்ம அகரம்க்கு ஊர்லேருந்து இருக்குது.
சரி.
இப்போ நான் கடலூர், கடலூர்லேருந்து சென்னைக்கு வர்றது வந்துட்டு பஸ்ஸில் வந்துச்சுன்னா ஒரு நூறு நூறுலேருந்து நூற்றி ஐம்பது இருக்கும். போக வர ஒரு முந்நூறுரூவா இருக்கும் ஒரு பர்சனுக்கு. அப்போ அகரம் என்ன பண்ணுன்னா, இதுவே தூரத்தில் இருக்கவங்க, ரொம்ப சவுத்தில் இருக்கவங்களாம் வந்துட்டு போ எல்லா தமிழ்நாடு எல்லா சைட்லேருந்து பார்க்குறோம். ஸோ அவங்களுக்குலாம் நிறைய ஆகும். அந்த காசு கூட இல்லாமலாம் இருக்காங்க, இருந்திருக்காங்க, இப்போவும் இருக்காங்க. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா சொல்லிடுவாங்க, கால்லேயே சொல்லுவாங்க, நீங்கள் வாங்கிட்டு வந்துடுங்க, இங்கே நாங்கள் ரீபே பண்ணிடுறோம் அப்படின்வாங்க.
ஓ
ரிட்டனுக்கும் சரி வந்ததுக்கும் சரி மணி பே பண்ணிடுவாங்க. அப்போது வந்து எங்களை மாதிரி ஃபேமிலி எல்லா இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தருவாங்க, எனக்கு மட்டும் இல்லை. ஒரு ஃபைவ் தௌசண்ட்றது பெரிய விஷயம். அதையுமே அகரம் தான் தரும். அவங்க வந்து ஃபைனலாக சொன்னாங்க, அகரம்லேருந்து வீடெல்லாம் வந்து பார்த்தாங்க. அம்மா அப்பா எல்லாரையும் நேரில் பார்த்துட்டு எங்களோட எங்களை ஃபோட்டோலாம் எடுத்திருக்காங்க. என்னோடய பழைய வீடு நான் இன்னும் என் கண்ணிலே இல்லை. எங்களோட கூரை வீடு வந்துட்டு அகரம் கிட்ட இருக்குது.
ஓ
இப்போது இங்கே ஸ்டேஜில் போடும்போது தான் பார்த்தேன்.
ஓகே.
அந்த ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு எல்லா ப்ராசஸையும் முடிச்சுட்டு கூப்பிட்டு சொன்னாங்க, இந்த மாதிரி உங்களுக்கு இன்ஜினியரிங் வந்துட்டு வந்திருக்கு. சில காலேஜஸ்லாம் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க, எஸ்ஆர்எம், சாய்ராம், சத்யபாமா, இந்த காலேஜஸ்லாம் இருக்குது. நான் கொஞ்சம் one ninety almost one ninety five so எடுத்ததுனால சாய்ராம் உங் உங் நீங்கள் சூஸ் பண்ணுங்கள் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் அவங்களே உனக்கு சாய்ராம் நல்லா இருக்கும்டா அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ஓகே சொல்கிறாங்க அப்படின்ட்டு நான் சாய்ராம் எடுத்தேன்.
சரி, ஆனால் அந்த ஏஜில் ஒரு டீனேஜ் ஸ்கூல் முடிக்கிறப்ப நிறைய மார்க்ஸ் வேறு நீங்கள் ஸ்கோர் பண்ணிட்டீங்க. கவுன்சிலிங் இந்த ப்ராசஸ்லாம் யாராவது கைட் பண்ணாலும் ஒரு ஹெல்ப் பண்ணி இன்னொருத்தங்கள்ட்ட போய் நிற்கிறதுக்கு வந்து ரொம்ப கூச்சமாக இருக்கும். Maybe later point of time ஒரு மெச்சூரிட்டி இருக்கும், ஹெல்ப் எப்படி ப்ராசஸ் பண்ணதெல்லாம் இருக்கும். ஒரு டீனேஜில் அது ரொம்ப டஃப்பாக இருக்கும் இல்லையா? பட் அகரம் எப்படி அதை ஹேண்டில் பண்ணிச்சு, நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணீங்க?
இந்த கஷ்டம்லாம் எனக்கும் இருந்திருக்கு. எப்படி போய் ஒருத்தவங்க கிட்ட நிற்கிறது. எங்கள் அப்பா போயிட்டு ஹெச்எம் கிட்ட ஹெல்ப் கேட்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஒரு மாதிரி நான் அப்பா இப்படி பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு.
ஆ
ஆனால் வந்து அகரம் கிட்ட போனால் அப்படி அப்படி ஃபீல் பண்ண வைக்க மாட்டாங்க. நான் எப்படி நான் நானும் ஃபீல் பண்ணதில்லை, மேக்ஸிமம் யாரும் அப்படி ஃபீல் பண்ணியிருக்க மாட்டாங்க. எல்லாருமே வந்து வா த வா தம்பி வா தங்கச்சி அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. இப்போ நான் ஒரு இடத்துக்கு புதுசாக சென்னை வரும், இந்த இடத்துலேருந்து எப்படி போகிறது, இந்த காலேஜ்லேருந்து எப்படி போகிறது, பஸ்ஸு முதற்கொண்டு எப்படி சொல்லுவாங்கன்னா ஒருத்தவங்களை அனுப்புவாங்க.
ஓ,
படித்த அண்ணா, படிக்கிற அண்ணாவோ படித்த அண்ணாவோ வாலண்டியர்ஸ் வந்து அனுப்பி ஒரு ஒரு ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் போயிட்டு எப்படி காலேஜ் செலக்ட் பண்ணணும் அந்த எல்லாமே சொல்லித் தருவாங்க.
காலேஜ் வந்த பிறகு அவங்க அசிஸ்டன்ஸ் எப்படி இருந்தது?
ஒன்ஸ் காலேஜ் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னா, அவங்க எப்படி நம்ம காலேஜ் வந்து நமக்கு நமக்கு ஒரு ஷீட் மாதிரி வச்சுருப்பாங்களா, இவங்க ப்ராக்ரஸ் எப்படி இருக்குது அப்படின்ட்டு ஃபஸ்ட் இயர்லேருந்து வச்சுருப்பாங்களா, அதே மாதிரி அகரம்லேயும் இருக்கும். ஒரு ஸ்டூடெண்ட் நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா அவங்களோட ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்துட்டு அகரம் ஒரு ஃபைல் மாதிரி மெயின்டைன் பண்ணுவாங்க. ஸோ வந்து நம்ம எப்படி படிக்கிறோம், நம்ம மா நம்ம மார்க்ஸ் எப்படி இருக்குது, அது வந்து அவங்க மானிட்டர் பண்ணணுன்றதுக்காக இல்லை. புதுசாக போகிறாங்க, அவங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியாது, அவங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணும்னு தெரியாது. இப்போ நான் ஏதோ கொஞ்சம் நல்லா பேசுகிறேன் இப்போது, ஆனால் நிறைய பேருக்கு அது மாதிரி வராது.
ஆ.
தூரத்துலேருந்து வரும்போது புதுசாக ஒருத்தவங்க ஆ ஆக்சுவலாக எனக்குமே கஷ்டமாக தான் இருந்துச்சு.
ஸோ பிஹேவியரல் செஷன்ஸ் உங்களுக்கு எடுத்திருக்காங்க.
இப்போ தான் ஏதோ நான் பேசுகிறேன், எனக்கு தைரியம் இருக்குது. அப்போ வரும்போதுட்டு எங்கள் காலேஜ் வந்து ஓரளவுக்கு வெல் வெல் நோன் college.
ஆமாம், well Known college அப்போவே சென்னை.
என் கூட படித்தவங்க எல்லாருமே வந்துட்டு ரொம்ப அப்பர் மிடில் கிளாஸ் ஃபேமிலினே சொல்லலாம். ஸோ அவங்கள அப்ரோச் பண்ணுறது, அவங்க எங்ககிட்ட பேசுகிறது, அதுவுமே வந்து எனக்கு எனக்கெல்லாம் தயக்கம் இருந்துச்சு, இல்லைன்னுலாம் சொல்ல மாட்டேன், ஃபஸ்ட்டு இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் எப்படி ஹேண்டில் பண்ணுறது அதெல்லாமே சொல்லித் தருவாங்க.
நீ அகரம் பேட்ச்லேயும் எத்தனை பேர் படிச்சீங்க?
நாங்கள் பத்து பேர் போனோம்.
ஆ
சேரம்க்கு பத்து பேராக போனோம். காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ஒன்றா போகிறது வர்றது ஒன் ஒன்றா தான் இருப்போம். அப்போ வந்துட்டு கொஞ்ச நாளுக்கு ஒன்றா தான் இருந்தோம்.
ஆ
நாங்கள் வந்து தனியாக தான் இருப்போம், வேறு யாருக்கூடயும் நாங்கள் சேர மாட்டோம். ஏன்னா எங்களுக்கு பயம் ஆக்சுவலாக. நாங்களாம் எப்படின்னா உங்களுக்கு தெரியும்ல, என்ன மாதிரி நீங்கள் இருக்கீங்கன்னா உங்ககிட்ட தான் என்னால் பேச முடியும்.
ஆ
அவர் மாதிரி இருந்தால் அவர்கிட்டலாம் என்னால் போய் பேச முடியாது. ஸோ நாங்கள் அப்படியே ஒரு ஒரே மாதிரியாக தான் இருப்போம், ஒரே மாதிரி தான் உட்காந்து படிச்சுக்கிட்டே இருப்போம். நான் இப்படி இருக்கேன்னா என்ன மாதிரி தான் எல்லா அகரம் ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க. மோஸ்ட்லி மைண்ட் செட் எப்படியாச்சும் படிச்சிடணும் அப்படின்ட்டு. ஸோ நாங்கள் வந்து என்ன பண்ணோம்னா, காலேஜில் வந்துட்டு தமிழில் எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லி கேட்டோம். நான் கேட்டுட்டேன் எங்கள் ஆ ப்ரொஃபஸர்கிட்ட கேட்டேன்.
ஓ, ப்ரொஃபஸர்ஸ் கிட்ட.
அவங்க இங்கிலீஷ் தான் எடுத்தாங்க. ஆனால் வந்துட்டு எனக்கு என்ன கஷ்டம் அப்படின்னு கேட்பாங்க. எனக்கு புரியல, நீங்கள் எனக்கு தமிழில் கொஞ்சம் சொல்லணும். அதுக்கப்புறம் தனியாக வந்து சொல்லி தந்திருக்காங்க. அப்புறம் படிக்க ஆரம்பித்தோம். எல்லாருமே ஆல்மோஸ்ட் எயிட்டிக்கு மேலே தான் எடுத்தோம். எயிட்டிக்கு மேலே தான் எல்லா எல்லாரும் கஷ்டப்பட்டு படித்தோம். எல்லாருக்குமே கஷ்டமாக இருந்துச்சு. எல்லாரும் ஃபஸ்ட்டு செமஸ்டரில் வந்து எயிட்டிக்கு மேலே ஸ்கோர் பண்ணிட்டோம்.
ஸோ அகரம்க்கு நீங்கள் தான் கால் பண்ணீங்க, பேசினது நீங்கள் தான். ஸோ நீங்கள் அந்த ப்ராசஸ் படி லெட்டர்லாம் எழுதுனது நீங்கள் தான்.
ஆமாங்க, அந்த எழுதுறேன்.
ஆனால் அப்போ நம்புனீங்களா லைஃப் இப்படி மாறிடும், இது பண்ணுவாங்கன்னு?
இல்லை இல்லை சத்தியமாக இல்லை.
ஆ
ஏன்னா அப்படிலாம் இல்லை, எனக்கு தெரியாது இப்படிலாம் மாறும் அப்படின்ட்டு.
ஆ
எனக்கு கிடைக்குனே ஃபஸ்ட்டு எனக்கு அது பேர் என்ன நம்பிக்கை பெருசாலாம் இல்லை.
ஓகே.
எவ்வளோ பேர் போடுறாங்க, நம்ம வந்துட்டு இப்படி போடுறோம். ஏன்னா அங்கே போயிட்டு அப்ளிகேஷன் போட்டுட்டு வெளியில் உட்காந்து பேசிக்கிட்டு இருப்போம்ல, அது அப்போ எப்படி இருக்கும்னா, நான் என் ஸ்டோரி சொல்லும் போது தான் எல்லோரும் கண் கலங்கிட்டேன், இன்ஸ்பிரேஷன் ஆகிட்டேன் எல்லாம் என்கிட்ட சொன்னாங்க. ஆனால் அவங்கெல்லாம் பேசும்போது சரி எப்படி இருக்காங்க, இவ்வளோ கஷ்டத்தில் எப்படிலாம் இப்படி இவங்க படித்து வந்தாங்க. ஒருத்தவங்களுக்கு அம்மா அம்மா இருக்க மாட்டாங்க, இல்லை அப்பா இருக்க மாட்டாங்க, இல்லை ரெண்டு பேருமே இருக்க மாட்டாங்க. அவங்க சைல்டுஹுட்டில் ரொம்ப ட்ராமடைஸாக இருக்கும். ஆனால் எல்லாரும் சொல்லும்போது எப்படி இருப்பாங்கன்னா, அதை யாருமே அழுதுட்டு சொல்ல மாட்டாங்க, ரொம்ப நார்மலாக மெச்சூர்டாக ஹேண்டில் பண்ணுவாங்க. அதை பார்க்க நமக்கு எப்படி இந்த கஷ்டத்தெல்லாம் மறைச்சிட்டு இவ்வளோ நார்மலாக பேசுகிறாங்க.
ஓ, நீங்கள் அந்த ஒர்க் ஷாப்லாம் போய் எல்லாரையும் மீட் பண்ணும்போது.
ஆ இன்ட்ரோ பண்ணும்போதும் சரி, இல்லைன்னா வெளியில் உட்காந்துருப்போம், வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்போம், அப்போ பேசுவோம்.
ஆ
எங்கள் என்னோட பேட்ச்மேட்ஸே அப்படி தான், எல்லாருக்கும் சிங்கிள் பேரண்ட்டு இல்லைன்னா நோ பேரண்ட்டு.
ஆனால் உங்களுக்கு வேறு வாய்ப்பு இருந்ததா அகரம் இல்லைன்னா ஹெல்ப் பண்ணுறதுக்கோ இல்லை படிக்க வைக்கிறதுக்கோ?
ஒரு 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 பாயிண்ட்ல வந்துட்டு எனக்கு பயம் தான் இருந்துச்சு. அகரம் இல்லைன்னா நெக்ஸ்ட் என்னன்றது வந்து ஒரு அதுக்கப்புறம் நான் யோசிக்கல, கொஷின் மார்க் தான் இருந்துச்சு. அம்மா வந்துட்டு யாருக்கிட்டனா ஹெல்ப் கேட்கலாமா, இல்லை எப்படின்னா பணம் ரெடி பண்ணலாமா அப்படின்ட்டு அம்மா அம்மா அவங்க அவங்க அப்படி சொல்லிட்டாங்க. ஸோ அம்மா எப்படியாச்சும் படிக்க வச்சிடணும் அப்படின்ற மாதிரி. எங் அதாவது எங்கள் அம்மாவுக்கு வந்து என்னென்னா, அவங்க படிக்கலை, எங்கள் அப்பா வந்து குடிச்சிருக்காரு. ஸோ அவரை நம்பி இருக்க முடியாது. எங்கள் அப்பா ரொம்ப என்ன சொல்கிறது, ஒரு நாங்கள் சைல்டுஹுட்டாக இருக்கும்போதே ஒரு மாதிரி ரொம்ப குடும்பத்துலேருந்து கரெக்டாக எங்களை பார்த்துப்பாரு. ஆனால் குடிச்சிட்டா சம்டைம்ஸ் ஏதோ ஆகிடுவாங்க. அம்மா அப்பையிலேருந்தே வந்து சேஃப்கார்ட் பண்ணுவாங்க, ஃப்யூச்சரிஸ்டிக்காக யோசிப்பாங்க. நான் எங்கள் அம்மா டென்த்தில் ஃபெயில் ஆகிட்டாங்க. அடிக்கடி சொல்லுவாங்க, உங்களை மாதிரிலாம் வந்து எனக்கு படிக்க வைக்க சுச்சுவேஷன் இருந்துருந்துச்சுன்னா நான் படிச்சிருந்திருப்பேன், நல்லா வேலைக்கு போயிருப்பேன், ரெண்டு பேரும் பொம்பளை புள்ளையாக போயிட்டீங்க, எப்படியாச்சும் படிக்க வச்சிடணும் அப்படின்ட்டு எங்கள் அம்மா எங்கள் அக்காவே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் படிக்க வச்சாங்க. அக்காவை படிச்சுட்டேன். எங்கள் அம்மாவுக்கு என்னென்னா, நீ நல்லா படிப்ப, பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ்.
என்ன படிச்சாங்க அக்கா?
அவங்களுக்கு இன்ஜினியரிங் படிக்கணும்னு ஆசை, ஆனால் அவங்களால பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ்.
ஆ.
எங்கள் அக்கா ரொம்ப ஃபீல் பண்ணாங்க, எங்கள் அம்மா அந்த அளவுக்குலாம் என்னால் பணம் ரெடி பண்ண முடியாது, எங்கள் இதுதான் என்னால் முடியும் அப்படின்ட்டு எங்கள் அக்காவை ரொம்ப கன்வின்ஸ் பண்ணாங்க.
ஆ.
உனக்கு அப்புறம் தங்கச்சி இருக்குது. எங்கள் அக்கா வந்து எனக்காக கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டாங்க அந்த விஷயத்தில். யார்கிட்டனா போயிட்டு ஹெல்ப் கேட்கணுன்னா கூட அந்த டைமில் வந்துட்டு நாங்கள் போனாலே வந்து ஹெல்ப் கேட்கறதுக்கு தான் வரோம் அப்படின்ட்டு கொஞ்சம் ஒரு மாதிரி நடத்துவாங்க. அதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். அதெல்லாம் இப்போ நான் சொல்ல விரும்பலை. எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் வந்து இன்னொருத்தவங்களுக்கு கீழே வேலை பார்த்தவங்க. அவங்களாம் என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்க பசங்களாம் நல்லா படிப்பாங்க, ஆனால் எங்கள் அம்மா வந்துட்டு அவங்க பொண்ணை கூட்டிகிட்டு சென்னைக்கு போகிறாங்கும்போது எதுக்கு வந்துட்டு அவ்வளோ தூரம் கூப்பிட்டு போகிற, நான் கூப்பிட்டு போகிறேன்.
போய் போறேன். ஆ.
ஆக்சுவலாக அவங்களுக்கும் சென்னைக்கு வந்து பழக்கம் இல்லை, எனக்கும் பழக்கம் இல்லை. ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் பஸ்ஸில் வரோம். அப்போ தான் வந்துட்டு பஸ்லேருந்து வரும்போது தான் யோசிச்சிட்டே இருந்தேன், என்ன ஆகும்னு தெரியல அப்படின்ட்டு.
ஓ!
அவங்க வந்து அப்போலாம் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ரெண்டு வேலைக்கெலாம் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. காலையிலும் போவாங்க, ஈவினிங்கும் போவாங்க, காலையிலும் போவாங்க, ஈவினிங்கும் போவாங்க. அது மாதிரி தான் அவங்க வீட்டில் வந்து வீட்டில் வந்து வேலை செய்வாங்க. நான் வந்துட்டு காலையிலே எந்திரிச்சு உடனே ஸ்கூலுக்கு, ஐ மீன் விடிய காலையிலே ஸ்கூலுக்கு போயிட்டு லேட்டாக வர்றது. அப்போல்லாம் வந்து எங்கள் அம்மானா பயப்படவே மாட்டாங்க. நாங்கள் சைக்கிளில் போவோம். லெவன்த்துக்கு அப்புறம் எங்களுக்கு சைக்கிள் வந்துருச்சு.
ஆ.
நாலு கிலோமீட்டர் வந்துட்டு விடிய காலையில் போவேன், லேட் நைட் வருவேன். எல்லோரும் அப்போவே சொல்லுவாங்க. நான் வந்து எடுத்து பயோமேக்ஸ், பயோமேக்ஸ்ன்றதுனால நிறைய ஸ்டடீஸ் இருக்கும், ஸ்கூல்ஸில் வச்சுருப்பாங்க. அப்போ வந்துட்டு என்ன இருக்குன்னா லேட்டாக வருவேன். அப்போல்லாம் சொல்லுவாங்க, லேட்டாக எங்கேருந்தோ வருது இது அப்படின்லாம் சொல்லுவாங்க. எங்கள் அம்மா எங்கள் அம்மா கிட்ட சொல்லுவாங்க.
ஆ.
எங்கள் அம்மாவுக்கு தெரியும், என் பொண்ணு படிச்சுட்டு தான் வருது, நீங்கள் எதுவும் பேச தேவையில்ல அப்படின்னு எங்கள் அம்மா நிறுத்திடுவாங்க.
ஆனா அகரம் வந்து சூர்யா நடத்துறாரு அப்படின்னு தெரியுமா உங்களுக்கு?
இல்லை இல்லை, அது ஹெட்மிஸ்டர் சொன்னதுக்கப்புறம் தான் எங்களுக்கு தெரியுமே.
ஆ.
அது வரைக்கும் அந்த ஆயுத எழுத்தில் நாங்கள் பார்த்துருக்கோம், ஸ்லேட்லாம் வச்சு இருந்திருக்கு. நான் அவ்வளோதான் எனக்கு நாலேஜு. அது ஏதோ படம், ஏதோ சீரீஸு, ஏதோ அப்படின்னு தான் எனக்கு தெரியும்.
ஓகே.
இவர் நிஜமாவே இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எடுத்து படிக்க வச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்றதுலாம் எனக்கு தெரியாது. எனக்கு தெரியலன்னா அம்மாவுக்கு கண்டிப்பாக தெரியும்.
அதாவது நீங்க எஜுகேஷனுக்காக பே பண்ண எல்லா ஃபீஸையுமே அகரம் பே பண்ணிட்டாங்க.
ஆமாம் ஆமாம், எல்லாமே அகரம் தான். நாங்கள் காலேஜில் படிக்கும்போது எங்களுக்கு தெரிஞ்சு நாங்கள் எந்த ஃபீஸில் நோடியோ கூட என்ன பண்ணாங்கன்னா, காலேஜோட டீச்சர்ஸ் தான் எங்களுக்கு பே பண்ணாங்க.
ஓ! ஓகே.
அது ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் தௌசண்ட் ஏதோ வரும் ஹால் டிக்கெட் வாங்குறதுக்கு முன்னாடி. அதுவுமே வந்து டிபார்ட்மெண்ட் ஸ்டாஃபும் பே பண்ணாங்க. ஃபஸ்ட் இயரில் வந்து கிளாஸ் மிஸ் பே பண்ணிட்டாங்க. ஸோ எஜுகேஷன் புக் எதுவுமே கிடையாது, புக்ஸ் எல்லாம் கொடுத்துருவாங்க.
உங்க புக் ஃபீஸஸ் எல்லாமே எல்லாமே அகரம் பே பண்ணிடுது.
ஒன்ஸ் காலேஜ் போனதுக்கப்புறம் அகரம் ஸ்டூடெண்ட்ஸ் எங்களை தனியாலாம் தனியாக ட்ரீட் பண்ணாங்க. ஆனால் என்ன ரெஸ்பெக்டட் வே.
ம்,
ஃபீஸ் அகரம் ஃபீஸ் இல்லைன்னு எதனா அப்படிலாம் கேட்டதே கிடையாது. அகரமா போயிடுங்க போயிடுங்கம்மா அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
அங்கேருந்து உங்களுக்கு கேம்பஸ்லேயே வேலை கிடச்சிருச்சா?
ஆ ஆமாம், கேம்பஸில் வேலை கிடச்சிச்சு.
ஓ, எங்கே வேலை கிடச்சிது?
டிசிஎஸ் டிசிஎஸில் கிடச்சிச்சு.
டிசிஎஸ்ல. எவ்வளோ பே பண்ணாங்க உங்களுக்கு அப்போது?
ஸ்டார்டிங்கில் வந்து எங்களுக்கு twenty three to twenty five அந்த ரேஞ்சில் தான் எங்களுக்கு வந்து. ஆக்சுவலாக வாங்கிட்டதுக்கப்புறம் எங்கள் காலேஜ் ஸ்டாஃப் தான் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஃபஸ்ட்டு அவங்களுக்கு தானே தெரியும் இந்த லிஸ்ட்டெல்லாம் பார்த்துட்டு ஸ்டாஃபுக்கெலாம் ரொம்ப சந்தோஷம்.
ஓகே, பிளேஸ்மெண்ட் கோஆர்டினேட்டர்ஸ்.
அகரம் ஸ்டூடெண்ட் செலக்ட் ஆகிட்டாங்க. அவங்களுக்கு நாங்கள் செலக்ட் ஆனது அவங்களுக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம். ரொம்ப எங்கள் அம்மா கிட்ட சொன்னேன். அம்மாவுக்கு அப்போ உடம்பு முடியாமல் ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்க.
ஓ
அம்மா ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது தான் சொன்னேன், கிடச்சிருச்சுமா வேலை கிடச்சிருச்சுமா அப்படின்னு சொன்னேன். அவங்க ஃபோன்லேயே அழுதாங்க. அப்புறம் அவங்க அழுதாங்க, அப்புறம் நான் அழுதேன், அவ்வளோதான்.
<laughs> என்ன ரொம்ப சிம்பிளாக சொல்கிறீங்க, அழுதாங்க அழுதாங்க. ஆ, ரொம்ப.
மேக்ஸிமம் அவ்வளோதானே. சந்தோஷமாக இருந்தாலும் கஷ்டமாக இருந்தாலும் ஒரே அவ்வளோதானே.
ஆனால் நாலு
பேசவே பேசவே இல்லை அவங்க.
ம் ம்
கிடச்சிருச்சுமா அப்படின்னு சொன்னேன், அவ்வளோதான்.
ஸோ மேக்ஸிமம்
அவங்களும் அமைதியாக இருந்தாங்க, நானும் அப்படியே அமைதியாக இருந்தேன் கொஞ்ச நேரம்.
டிசிஎஸ்ல ஜாயின் பண்ணிட்டீங்க. மொதல் மாதம் சம்பளம் என்ன பண்ணீங்க?
நான் வந்து ஆக்சுவலாக வந்து எங்களுக்கு டிசிஎஸ்லாம் ட்ரைனிங் பீரியட் போடுவாங்க. அப்போ வந்து எனக்கு அசாமில் போட்டுட்டாங்க, கவுஹாட்டியில் போட்டாங்க.
ஓ, கவுஹாத்தி.
ஆமாம், அப்போ வந்து ரீ ரீஸ்கெடியூல் பண்ணவும் கேட்கலாம். ஆனால் ரொம்ப லாங் வெயிட்டாக இருந்துச்சு. இந்த வெயிட்டிங் பீரியட் ரொம்ப கஷ்டமாக இருக்குல்ல, நம்ம வருவோமா வரமாட்டோமா, ஏன் வரல, எதுக்கு வரல, அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது, அந்த வெயிட்லாம் இருந்துச்சு. எங்கேயா இருந்தாலும் போயிடணும். எல்லோரும் பயப்படுவாங்கல்ல. இப்போ ஒரு கிராம, நான் சென்னைக்கு வந்ததே பெருசாக எல்லோரும் தப்பாக சொன்னாங்க.
ம் ம்
இப்போ நான் அசாம் போகணும், அப்போ எல்லோரும் கொஞ்சம் யோசிப்பாங்கல்ல. அசாம் போகணுன்னா ட்ரெயினில் போனால் ரொம்ப ரொம்ப நாள் ஆகும். ப்ளஸ் நான் தனியாக போகணும், லாங்குவேஜ் தெரியாது. அப்போ வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து ஃப்ளைட்டில் போனாங்க.
ம்
இப்போ எங்கள் அம்மா வந்துட்டு என்ன கேட்டாங்கன்னா, எப்படி போகிறது அப்படின்னாங்க. நான் ட்ரெயினில் போய்க்கிறேம்மா, பரவாயில்ல, கொஞ்சம் தான் ஆகும், நான் எப்படினா சமாளித்து போயிடுவேன், ரெண்டு மூணு நாள் ஆகும் அப்படின்னாங்க. இல்லை இல்லை அவனை அப்படிலாம் தனியாக அனுப்ப முடியாது, நீ பத்திரமா ஃப்ளைட்டில் போ அப்படின்னாங்க. சரி அம்மா அதெல்லாம் பயங்கரமாக இருக்குமா, அதெல்லாம் அவ்வளோ காசுமா போ, உனக்கு என்ன நான் எப்படின்னா ரெடி பண்ணித்தரேன், நீ தான் வேலைக்கு போகிறல்ல.
ஓ
நான் வேலை கிடச்சிச்சுன்னு சொன்னோடனே எங்கள் அம்மாவுக்கு வந்துட்டு ரொம்ப சந்தோஷம். இனிமேல் எல்லாம் முடிஞ்சிருச்சு, இனிமேல் நான் தைரியமாக எல்லாத்தையும் பண்ணுவேன், ஏன்னா பின்னாடி நான் இருக்கேன் அப்படின்றதுனால சொன்னாங்க. நீ தான் வேலைக்கு போகிறல்ல, நான் எப்படின்னா வாங்கி கொடுத்துட்றேன், நீ வந்துட்டு. எங்கள் அம்மா கொஞ்சம் சாமர்த்தியம், எல்லாத்தையும் நல்லா என்ன சொல்கிறது, அவங்களுக்கு அந்த எஜுகேஷன் தான் இல்லை, மற்றபடி எங்கள் அப்பாவே சமாளிச்சுட்டு ஒரு மாதிரி முன்னாடி ரொம்ப எதுவும் தெரியாது.
ஓகே.
ஆனால் நாங்கள் வளர வளர எங்களை வளர்க்கணுன்றதுனால எங்கள் அம்மா ரொம்ப என்ன சொல்கிறது, அவங்களே அவங்கள வளர்த்துக்கிட்டாங்க ரொம்ப தைரியமாக. அவங்க அவங்கள பார்த்து தான் மேபி நான் பேசுகிறேன்னா இல்லைன்னா எனக்கு தெரியல. எங்கள் அம்மா யாருக்கும் பெருசாக பயப்பட மாட்டாங்க.
ம்
கடன் வாங்கி நாங்கள் அந்த டிக்கெட் போட்டோம், ஃப்ளைட் டிக்கெட்.
ஓ ஓ ஃபஸ்ட்டு உங்கள் ஃப்ளைட் ஜேர்னி வந்து உங்கள் அம்மா.
எங்கள் அம்மா தான். அதுக்கப்புறம் நிறைய நான் ஃப்ளைட்டில் போயிட்டு வந்திருக்கேன். ஆனால் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து எங்கள் அம்மாவால் தான், அவங்களோட காசு தான் எல்லாம்.
ஓகே.
ஸோ ஃபஸ்ட் மந்த் சேலரி வந்துன்னு எதுவுமே யோசிக்கல. எல்லாரும் வந்துட்டு அவங்கவுங்களுக்கு ஒரு ஒரு கனவு இருக்குல்ல, இது பண்ணணும் அது பண்ணணுன்ட்டு. எதுவுமே இல்லை, எல்லாத்தையும் எங்கள் அம்மாவுக்கு அனுப்பிட்டேன்.
ம்
அதுக்கப்புறம் எங்கள் அம்மாட்ட தான் நான் வாங்கினேன். ஆனால் வந்து எல்லாத்தையும் மொத்தமாக அனுப்பிட்டேன்.
ஓகே.
அம்மா இதுதாம்மா வந்துச்சு, ஃபுல்லாக அனுப்பிட்டேன். நம்ம அக்கௌண்ட்டில் நம் நம்ம பேரில் நம்ம அக்கௌண்ட்டில் இவ்வளோ பெரிய காசுலாம் வர்றதெல்லாம் அப்போ ரொம்ப என்ன சொல்கிறது, அதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாத ஒரு மூமெண்ட் அதெல்லாம்.
அம்மாக்குன்னு என்ன வாங்கி கொடுத்தீங்க?
ஃபஸ்ட்டு எதுவும் பெருசாக வாங்கி தரல. ஆனால் டீச்சர்ஸில் இருக்கும்போது எங்கள் அம்மாவுக்கு நான் வந்து ஒரு கோல்டில் ஒரு செயின் எடுத்து போட்டேன்.
ஓ.
எங்கள் அம்மாவுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பண்ணது அதான். அதுக்கப்புறம் எங்கள் அக்காவுக்கு கல்யாணம் பண்ண அந்த அந்த மேரேஜ் டிப்ஸ் எல்லாத்தையும் நான் தான் பார்த்துக்கிட்டேன்.